தேர்ஸ்டே ஈவினிங்க. திடீர்னு கவினுக்கும் எனக்கு சவர்மா சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துருச்சுங்க. அதனால் வந்து டக்குன்னு கிளம்பிட்டேன். வெளியில் வந்து பார்த்தா தான் தெரியுது நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமோன்ட்டு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு குளிருங்க. இப்போ இங்கே வந்து மைனஸ் பதினேழு டிகிரி செல்சியஸுங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி தான் ஆச்சு. அதுக்குள்ளே பாருங்கள் எப்படி இருட்டிருச்சுன்ட்டு. நியூ இயருக்கு போட்ட டெக்கரேஷன் எல்லாமே வந்து அப்படியே வச்சுருந்தாங்க. இதை பார்க்குறக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நம்மளுக்கு தான் வந்து இப்படி குளிர் மூட்டைக்குதுங்க. இந்த நாட்டில் இருக்கிற யாருக்குமே வந்து இந்த அளவுக்கு வந்து குளிர்றதில்லை. ஏன்னா இவங்க சின்ன குழந்தையிலிருந்தே வந்து எல்லாத்தையுமே வந்து குளிருக்கு வந்து பழக்கிடுறாங்க. சின்ன குழந்தையா இருந்தாலுமே வெளியில் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அவங்களும் வந்து அந்த குளிரில் ஜாலியாக வந்து விளையாண்டுருக்குறாங்க. அப்பார்ட்மெண்ட் பக்கத்துலேயே நிறைய சவர்மா ஷாப் இருக்குங்க. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து இந்த கடை தான் ஃபேவரெட்டு. இங்கே தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் குளிர் அடித்தாலும் பரவாயில்லன்ட்டு இந்த கடைக்கே வந்துட்டேங்க. ஷவர்மா வந்து நாங்கள் அடிக்கடி சாப்பிட மாட்டோம். எப்பாச்சும் தோணாதாங்க சாப்பிடுவோம். இந்தியாவில் இருக்கிற பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு தடவையும் கூட ஷவர்மா வந்து சாப்பிட்டதே இல்லைங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. கவினும் வந்து ரொம்ப பசியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு போய் சேர்றக்கே பார்த்தீங்கன்னா ஏழரை மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சவர்மா வந்து சூடாகிறக்குள்ள ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு வேலையாக வந்து அதை சாப்பிட்டோங்க. இங்கே வந்து ஒரு சவர்மா வாங்கினாலே போதுங்க. அது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பெருசாக இருக்குங்க.